அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். இது வந்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் பட்டவர்த்தியம்பாளையம் கிராமங்க. இந்த தோட்டத்துக்காரர் பேர் வந்துங்க பாலகிருஷ்ணன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா குண்டால் நேந்திரம் ஒரு 2000 கன்று போட்டிருக்காரு. ஒரு 8 மாதம் வரைக்குங்க அவர் வந்து அவருடைய வழியில வந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறம் 8 மாதத்துக்கு அப்புறம் நமக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வாழையில கொஞ்சம் குறைபாடு தெரியுது, வந்து என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. அப்புறம் நாம வந்து வாழை பார்த்தோங்க. வாழை நல்லா நீங்க பார்க்கல, வாழை எவ்வளோ சைஸ் இருக்குதுன்னு. அடித்தண்டெல்லாம் நல்லா கனமா இருக்குதுங்க. மேலே போக போக பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து பார்த்தது என்னன்னா, மட்டை வந்து இது வரைக்கும் இதுலேருந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேப் கம்மியாயிட்டே வந்துட்டு இருந்தது. இந்த மட்டைக்குமே இந்த பின்னாடி இருக்கிற மட்டைக்குமே வந்து கேப் கரெக்டாக இருக்கு. இந்த மட்டையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டை வந்து நெருக்க நெருக்கமாக நெருக்க நெருக்கமாக நெருக்க நெருக்கமாக இருக்குது. மேலே போக போக ரொம்ப நெருக்கமாயிருச்சு. அப்புறம் அவர் என்ன இதில் என்ன குறைபாடு சொன்னாருனாங்க, சார் தார் வந்து ஈன்றதில்ல, வெளியே வந்து தள்ளுறதில்ல, அப்படியே இப்படி நின்றுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாருங்க. அப்புறம் நான் வந்து பார்த்ததுல பார்க்கும்போது அதே மாதிரி இருந்ததுங்க. மேலே வந்து தார் வெளியே வர முடியாத அளவுக்கு வந்து அப்படியே நின்றுச்சு, ஸ்டாப் ஆகி நின்றுச்சு. அப்புறம் நம்ம பார்த்துட்டு சரி இதுக்கு என்ன தீர்வு பண்ணலாம் அப்படின்னு, இதுக்கு இந்த இது இது வந்து எந்த பிரச்சனைனால இந்த மாதிரி ஆச்சு அப்படிங்கிறது வந்து அவருக்கு தோட்டத்துக்காருக்கு வந்து நம்ம சொன்னோம். அவருக்கு அது என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மண்ணில் வந்து 3 தன்மைகள் இருக்குது. இந்த 3 தன்மைகள் சரியா வச்சுக்கலைன்னா இந்த மாதிரி குறைபாடை வந்து காட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது என்ன தன்மைகள்னா, போதிய தன்மை, உயிரியல் தன்மை மற்றும் ரசாயன தன்மை. இந்த 3 தன்மைகளை வந்து போதிய தன்மை வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரூட்ஸ் நல்லா இருக்கணும். உயிரியல் தன்மையில் பார்த்தீங்கன்னா மண்புழுவும் நுண்ணுயிரியும் மண்ணில் இருக்கணும். மூன்றாவது ரசாயன தன்மை ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது அதில் வந்து பார்த்தீங்கன்னா EC, OC, pHன்னு வருங்க. pH வந்து பார்த்தீங்கன்னா 6.5லேருந்து 7.5 வரைக்கும் இருக்கணும்.
அது மாதிரி இல்லாத பட்சத்தில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நாம எவ்வளவு உரம் கொடுத்தாலுமே செடி வந்து எடுத்துக்க முடியாத நிலைமையில வந்து அந்த உரம் இருக்கு. பிஹெச் சமநிலை ஆகும்போது அந்த செடி வந்து உரத்தை எடுத்துக்கு. இந்த மரத்துல நீங்க பார்க்கலாம், இது வரைக்குமே வந்து பிஹெச் சமநிலையில் இருந்திருக்குதாட்டு இருக்குது. நெக்ஸ்ட் போக போக பார்த்தீங்கன்னா இவர் ஃபெர்டிலைசர் நிறைய கொடுத்துருக்கிறாரு. இன்னொன்னு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு மரத்துக்கு 2 கிலோ எலும்புத்தூள் போட்டிருக்காரு. ஒரு கிலோ 6 ரூபா, 2 கிலோ எலும்புத்தூள் இந்த மரத்துக்கு போட்டிருக்காரு. நாம நினைக்கல விவசாயிக இயற்கை உரம் போடுற செடி எடுத்துக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ராங்கு. நீங்க எந்த உரம் கொடுத்தாலுமே வந்து பிஹெச் சமநிலையில் இல்லைன்னா எந்த உரத்தையுமே செடி எடுத்துக்காது. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். விவசாயி எல்லாருமே இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இயற்கை உரம் எது கொடுத்தாலுமே பிஹெச் நியூட்ரல் இல்லைன்னா செடினால எடுத்துக்க முடியாது. இப்போ இந்த மரத்துக்கு 2 கிலோ எலும்பு போட்டிருக்காரு. 2 கிலோ எலும்பு போட்டுமே மரம் நல்லா விளைஞ்சிருச்சு. இது வரைக்கும் மரம் நல்லா விளைஞ்சிருக்குது. மேல போக போக பாத்தீங்கன்னா அடுக்கு மட்டை ஸ்டார்ட் ஆயிருச்சு. மட்டை வந்து நெருக்கமா நெருக்கமா வர ஆரம்பிச்சு. அப்ப என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பிஹெச் சமநிலையில் இல்லாதப்போ இவர் ஃபெர்டிலைசர் கொடுத்துருக்கிறாரு, செடினால எடுக்க முடியல. மட்டை வந்து சின்ன சின்னதா குறுகி குறுகி பக்கத்துல பக்கத்துல வர ஆரம்பிச்சு கடைசியில என்னாச்சுன்னா தாரே வந்து வெளியே வர முடியாத நிலைமையில வந்து ஆயிடுச்சுங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டுங்க, இதுக்கு என்ன சார் தீர்வு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் சாயில் வந்து அப்ளிகேஷன் கொடுத்துங்க. கொடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் ஆச்சு. இப்போ 20 நாள்ல நீங்க வந்து அந்த தாரை பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஈனி இப்படி நின்றுச்சு, வெளியவே வரல, ஈன முடியாம நின்றிருந்த வாழை இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அடி 1.5 அடி தள்ளி தார் ஈனி இருக்குது. ஒரு 7 சிப் வரைக்கும் வந்திருக்குதுங்க இதுல. இப்போ அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம், நெக்ஸ்ட் வர்றேன்னு சொல்லியிருக்காரு. சரி, நம்ம அதுக்குள்ள வந்து இதை வந்து ஒரு வீடியோ பண்ணி அவருக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம் நாம. நீங்க பாருங்க இங்க மேல. இப்போ இதுல என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் கொடுத்த உடனே உயிரியல் தன்மை, போதிய தன்மை மற்றும் ரசாயன தன்மை இந்த 3 தன்மைகளையுமே வந்து சரி பண்ணி கொடுத்துருக்குது. இந்த 3 தன்மைகள் சரியானதுனால செடிக்கு வந்து கரெக்டான உணவு போயிருக்குது. சரியான உணவு சாப்பிட்டதுனால கரெக்டாக டெலிவரி ஆயிருக்குது தார் நம்மளுக்கு. இது வந்து நீங்க பார்க்கணும். எனவே அனைத்து விவசாயிகளுக்கும் என்ன சொல்ல வர்றேன்னா, செடிக்கு எவ்வளவு உரம் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து முக்கியம் கிடையாதுங்க. இந்த 3 தன்மைகள் சரியா இருக்குதா அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டு நம்ம செடிக்கு வந்து ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். நீங்க என்ன உரம் வேணா கொடுத்துக்கலாம். அப்படி கொடுக்கும்போது வந்து நம்ம பணம் வீணாகாம நேரா மரத்துக்கு போய் மரத்துல இருந்து தாரா நம்மளுக்கு திருப்பி அந்த பணம் நம்ம கிட்ட வந்து சேரும். அப்படி நீங்க கொடுக்கலைன்னா லீச் அவுட் ஆகலாம், மேல ஆவியா போகலாம். இதனால நம்ம பணம் வந்து வீணாகுதுங்க. பிஹெச் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா வச்சுக்கிறது வந்து விவசாயிக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எனவே அனைத்து விவசாயிகள் வந்து இந்த 3 தன்மைகளை பேஸ் பண்ணி விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து டாக்டர் சாயில் microbi கம்பெனியோட வேண்டுகோள். நன்றி.